புஷ்பா புருஷன் என்ற டயலாக் மூலியமா மக்களிடையே பிரபலமானவர் தான் நடிகர் reshma pasupuleti. Vijay டிவில ஒளிபரப்பாகும் பாக்கியலட்சுமி சீரியலையும் ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகும் சீதாராமன் சீரியலையும் மிரட்டிட்டு இருக்கான்னு தான் சொல்லணும். அப்பப்ப ரேஷ்மா பத்தி சில சர்ச்சைகளையும் எழுதுங்க. இப்ப சமீபத்துல அவருடைய உதடு பத்தி பல விதமான கேலிகள் எழுந்துச்சு. ஹாலிவுட்ல மிகவும் பிரபலமா இருக்கும் டக்லிப் போல தன்னுடைய லிப்பை ரேஷ்மா அறுவை சிகிச்சை செய்து கொண்டான்னு சொல்லிட்டு விமர்சனம் எழுந்துச்சு. இந்த நிலையில இதை பத்தி ஒரு இன்டர்வியூல ரேஷ்மா வெளிப்படையா பேசியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது என் உதடு, என் இஷ்டம், இது இப்படி இருப்பது எனக்கு பிடித்திருக்கிறது, இதற்காக உங்களிடம் அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே காட்டமாக கூறியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இன்ஸ்டா லைவின் போது ரசிகர் ஒருவர் உங்க உதடுகளை அறுவை சிகிச்சை செய்து கொண்டீங்களா என கமெண்ட் செஞ்சிருந்தாருங்க. இதற்கு பதிலளித்த ரேஷ்மாவோ, நான் அறுவை சிகிச்சையெல்லாம் செய்து கொள்ளவில்லை, நான் என்னுடைய உதட்டில் லிப் ஃபில்லிங் செய்திருக்கிறேன், இது இப்போதெல்லாம் மிகவும் சர்வ சாதாரணமான ஒன்றுதான், அதை ஏன் அனைவரும் இப்படி வித்தியாசமாக பார்க்கிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லைன்னு சொல்லிட்டு ரேஷ்மா அப்ப பதிலளிச்சது குறிப்பிடத்தக்கதுங்க. இது போன்ற சினிமா அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம Viral Tamil Buzz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.